வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் 16ஆம் நூற்றாண்டில் ஹனுமந்தப்ப நாயக்கர் என்பவரால் கட்டப்பட்டது. சாந்தபென்னூர் என்ற இடம் கர்நாடகத்தில் இருக்குது. இது ஹிந்து கட்டடக்கலையும் இஸ்லாமிய கட்டிடக்கலையும் ஒரு வியத்தகு முறையில் இணைந்த ஒரு அமைப்பு. பொதுவாக இந்த மாதிரியான சுற்றிலும் படிக்கட்டுகள் அமைந்த குளங்கள் தமிழகம் முழுக்க இருக்குது. எல்லாருக்கும் தெரிந்தது திருவாரூர் கமலாலயம், அது தெப்பக்குளம். அது நடுவில் தெப்ப மண்டபம் இருக்கும், சுற்றி அடுக்கடுக்கான படிக்கட்டுகள் இருக்கும். இந்த மாதிரியான குளங்கள் குளிக்கிறதுக்காக உள்ளதல்ல, பெரும்பாலும் பல்வேறு மத சடங்குகளுக்காக உள்ளவை. நிறைய குளங்கள் தாந்திரிக சடங்குகளுக்காக அமைக்கப்பட்டவை. தாந்திரிக சடங்குகளை குறிக்கக்கூடிய சிற்பங்களும் நிறைய கோயில்களில் உள்ள குளங்களில் இருக்கும். தமிழகம் முழுக்க குறைந்தது இந்த அளவில் ஒரு 20க்கு மேற்பட்ட பெரும் குளங்கள் இருக்குது, தெப்ப குளங்கள் இருக்குது. நம்ம ஊர் சுசீந்திரத்திலேயே ஒரு அற்புதமான குளம் இருக்குது. அந்த தெப்ப மண்டபம் என்பது பொதுவாக வசந்த மண்டபம் என்று சொல்லப்படும். கடவுளை எழுந்தருளி அங்கே கொண்டு வைத்து பூஜைகள் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தெப்ப உற்சவங்கள்லாம் நடக்கிறது உண்டு. ஆனால் இந்த ஆலயத்தில் இந்த கட்டுமானங்கள் எல்லாமே இஸ்லாமிய அமைப்பில் டோம்களாக கட்டப்பட்டிருக்கின்றன. இது மாதிரி இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. இதுதான் இந்த இடத்துடைய ஒரு சிறப்பு அம்சம் என்று சொல்லலாம். இந்த குளம் என்ன பர்பஸுக்காக கட்டப்பட்டது என்று உறுதியாக இங்கே தெரியலை. ஆனால் பெரும்பாலும் இதுவும் அதே தாந்திரிக சடங்குகளுக்காக தான் கட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த இஸ்லாமிய கட்டிடக்கலையை உள்வாங்கி இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஒரு கட்டிடக்கலையை ரசிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு கூறு என்பது, அது எந்தெந்த கட்டிடக்கலையுடைய அம்சங்களை உள்வாங்கி இருக்கிறது என்பது. பெரும்பாலும் எந்த கட்டிடக்கலையுமே தூய்மையான கட்டிடக்கலை அல்ல. தூய்மைன்னு ஒன்றே கிடையாது. அதில் ஒரு கட்டிட அமைப்பு என்பது அதற்கு முன்னால் இருந்த ஒரு அமைப்புடன் புதிதாக வந்து சேர்ந்த இன்னொரு அமைப்பை எடுத்துக்கொண்டு முன்னகர்ந்ததாக இருக்கும். இரண்டு காரணங்களுக்காக இந்த எடுத்தாளுகை நடந்திருக்கும். ஒரு காரணம், கட்டுமானத்துடைய வசதிக்காகவும் கட்டுமான பொருட்கள் மாறும்போதும் கட்டிடக்கலை மாறுகிறது. உதாரணமாக தரமான சுடுகற்கள் வந்த ஆரம்பிக்கும் போது, சுடு செங்கற்கள் வர ஆரம்பிக்கும் போது அதற்கேற்ப கட்டிடக்கலை மாறுகிறது. அல்லது குடைவரை கோவில்களிலிருந்து ரிலீஃப்னு சொல்லக்கூடிய தனியாக கல்லடுக்கி கட்டக்கூடிய கோயில் வரும்போது கட்டிடக்கலை மாறுகிறது. அதுக்கேற்ப ஒரு புதிய ஸ்டைல் உருவாகி வரும். இன்னொன்று, வெறும் அழகியலுக்காக மட்டும் ஒரு கட்டடக்கலையை மாற்றுறாங்க. அப்படி பல்வேறு மாற்றங்கள் வழியாக தான் கட்டடங்கள் மாறி வருகின்றன. இந்தியாவுடைய கட்டடக்கலையை ரசிக்கும் போது இந்த அம்சத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, எகிப்திலிருந்து வந்தது என்று சொல்லத்தக்க கட்டிட தூண் அமைப்பு வந்து கார்லே மாதிரியான மிகப்பெரிய குடைவரை கட்டுமானங்கள் நமக்கு இருக்குது. இது இந்தியாவில் கிடைக்கக்கூடிய முழுமையான கட்டுமானம் என்பது பழைய காலத்தில் மராட்டிய மண்ணில் பூனா பக்கத்தில் இருக்கக்கூடிய கார்லே குடைவரை, அது கிமு 2ஆம் நூற்றாண்டில் செய்யப்பட்டதாக இருக்கலாம் என்று பொதுவாக நம்பப்படுகிறது. அது முழுக்க தூண்களால் ஆனது. ஆனால் ரொம்ப அளவுக்கு அது எகிப்திய கட்டடக்கலைக்கு நெருக்கமானது. அஜந்தா எல்லோராவுடைய குடைவரை கோவில்களும் எகிப்திய கட்டடக்கலையுடைய சாயல் கொண்டவை. அதன் பிறகு வேற ஒரு சாயல் என்னென்றால், இங்கே வந்து மரத்தால் பெரிய கட்டுமானங்கள் அப்போ கட்டியிருந்திருக்காங்க. அந்த சாயலையும் இந்த குடைவரைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அதாவது எகிப்திய கட்டடக்கலையும் மரக்கட்டுமானத்தை கலந்து இந்திய சிற்பக்கலை பௌத்த கட்டடக்கலை வழியாக உருவாகி வருகிறது. அந்த பௌத்த கட்டடக்கலையிலிருந்து தான் இந்து கட்டடக்கலை உருவாகி வருகிறது, இந்து ஆலயங்களுடைய கட்டடக்கலை. தென்னிந்தியாவில் வந்து தொன்மையான குடைவரை என்பது உண்டவில்லி என்று சொல்லப்படும் ஒன்று. அது விசாகப்பட்டினம் அருகே உள்ளது. அங்கிருந்து பாதாமி முதலிய, அதாவது வாதாபி முதலிய கட்டடக்கலை வளர்ச்சி வருகிறது. அதில் அஜந்தா எல்லோராவில் இருக்க போன்ற அந்த குடைவரை அமைப்புகள் உள்ள வருது. இங்கே இருக்கக்கூடிய மரக்கட்டுமானங்களுடைய சாயல் உள்ள வருகிறது. உதாரணம், நம்ம ஆலயங்கள் இருக்கக்கூடிய யாழி என்பது சீனாவிலிருந்து வந்ததாக இருக்கலாம். ஏன்னா யாழிக்கு இந்திய புராணங்கள் எங்கேயுமே ஒரு இடம் கிடையாது. ஆழி என்றால் சிங்கம், யாழி என்பது அதனுடைய மறு. ஆனால் யாழி என்பது சிங்கம் கிடையாது, ஒரு கலவை பிராணி அது. அது ஒரு டிராகன் சிங்கம். அது டிராகன் எங்கே இருக்குன்னா சீனாவில் இருக்கக்கூடிய மரச்சிற்பங்கள் அதிகமாக இருக்குது. அப்போ இங்கே வந்த மர ஆசாரிகள் வழியாக இங்கே உள்ள மரக்கட்டுமானங்களை யாழி இருந்திருக்கும். அந்த யாழி தான் திருப்பி கட்டுமான கலை வழியாக கல் கட்டுமானங்களுக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்டுமானங்கள் ஆகிய கல் கோயிலில் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் மரத்தாலான கட்டுமானம் போலவே இருக்கிறத பார்க்கலாம். உத்தரங்கள், பட்டிகைகள், அந்த விளிம்புகள் எல்லாமே மரக்கூரை மாதிரி இருக்கும். ஆனால் கல்லில் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா அது மரத்திலிருந்து நகல் செய்யப்பட்டிருக்கு. ஆகவே தமிழ்நாட்டில் ஒரு ஆலயத்தை எடுத்து பார்த்தா அப்போ எகிப்து கட்டடக்கலை இருக்குது, தொன்மையான பௌத்த மரக்கட்டுமான கலை இருக்குது, அதிலிருந்து தென்னிந்தியாவில் வரக்கூடிய குடைவரை கோயிலுடைய கட்டுமான கலை இருக்குது, தென்னிந்திய மரக்கட்டுமானங்கள் கல் கட்டுமானங்கள் ஆலய சாயல் இருக்குது. இது எவ்வளோத்தையும் கலந்து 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 தான் நம்முடைய கோயில் உருவாகி வந்திருக்கிறது. ஏறத்தாழ இதே போல் கொஞ்சம் இஸ்லாமிய சாயல் உள்ள ஒரு கோயில் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது திருவாரூர் ஆலயம். அது ஒரு மாடக்கோயில். அதில் வெளியே இருக்கக்கூடிய சில கட்டுமானங்கள் சுதையாலானவை, இந்த மாதிரி டோம் மாதிரியான அமைப்பு கொண்டவை. ஆகவே கட்டுமான கலை என்பது ஒரு பெரிய கலவை, அது ஒரு கலையுடைய தொடர் வளர்ச்சி.
அதை ரசிக்கிறதுக்கு எல்லா கட்டுமான கலையும் ஓரளவு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இஸ்லாமிய கட்டுமான கலை, அதற்கு முந்தைய எகிப்திய கட்டுமான கலை, இந்தியாவுடைய மர கோயிலுடைய கட்டுமான கலை, இது எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ளும் போது ஒருவருடைய ரசனை மேம்பட்டு கொண்டே போகிறது. ஆகவே வெறுமை இந்த மாதிரி ஒரு இடத்தை வந்து பார்க்கலாம், எளிமையாக ஒரு ரசித்து விட்டு போகலாம். ஆனால் தெரிந்து கொள்ளும் தோறும் நமக்கு வந்து நம்முடைய ரசனை கூர்மையாகிறது மட்டும் இல்லை, நம்முடைய வரலாற்று உணர்வும் பெருகிறது. இது ஒரு குறியீடாக மாறுகிறது. இது வந்து இந்தியாவில் நடந்த ஒரு மாபெரும் கலாச்சார கலவையுடைய அடையாளம் என்று சொல்லலாம். ஏறத்தாழ இந்த காலகட்டத்தில் தான் இஸ்லாமிய சிந்தனைகள் இந்து மதத்தில் பெரிய அளவில் உள்ள வருகிறது, இந்திய மதத்தில் இஸ்லாமிய செல்வாக்கு உள்ள வருகிறது, பஜனை என்கிற ஒரு குறிப்பிட்ட வகையான ஒரு சம்பிரதாயம் இங்கே உருவாகி மேலே வருது. எல்லாத்துக்கும் அடையாளமாக இந்த கோயில் இருக்கிறது. இதுதான் நம்ம கட்டிடக்கலை வழியாக பண்பாட்டை நோக்கி போகிறதுக்கான பெரிய ஒரு வழி என்று சொல்லலாம். அதற்கு முறையாக இவற்றை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் தொடர்ச்சியாக கற்றுக்கொள்வதுதான் முக்கியமானது. அந்த கல்வி வழியாகத்தான் நாம் இந்தியாவை மேலும் மேலும் அறிய முடியும்.